நிச்சயமாக சத்தியமாக நானும் நீங்களும் கண்ணை மூடுறதுக்கு முன்னால ஒரு மலக்க பார்க்காம மவுத்து வராது.
நிச்சயமாக சத்தியமாக நானும் நீங்களும் கண்ணை மூடுறதுக்கு முன்னால மலக்க பார்க்காம மவுத்து வராது.
அவர்கள்தான் மலக்குல் மவுத் ஹஜரத் இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவர்கள்தான் மலக்குல் மவுத் ஹஜ்ரத் இஸ்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள்.
கண்ணியமானவர்களே, இந்த பொறுப்பு எப்படி கிடைச்சது தெரியுமா அவர்களுக்கு?
கண்ணியமானவர்களே, இந்த பொறுப்பு எப்படி கிடைச்சது தெரியுமா அவர்களுக்கு?
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்.
அல்லாஹு தாலா ஏழு வானம் ஏழு பூமி எல்லாம் படைச்சி வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னாடி ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்க நாடிய ரப்பு அரசுக்கு சொந்தமான அரசை சுமந்து கொண்டிருக்கின்ற மலக்குமார்கள் ஒருத்தரை எடுத்து உலகத்துக்கு போய், அதாவது பூமிக்கு போய் நான் மனுஷனை படைக்க போறேன், நாலாபுரத்திலிருந்து மண்ணை எடுத்துட்டு வாங்கன்னு அல்லாஹ் அனுப்பினான்.
அல்லாஹ் தஆலா ஏழு வானம் ஏழு பூமி எல்லாம் படைச்சி வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னாடி ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்க நாடிய ரப்பு அரசுக்கு சொந்தமான அரிசியை சுமந்து கொண்டிருக்கின்ற மலக்குமார்கள் ஒருத்தரை எடுத்து உலகத்துக்கு போய், அதாவது பூமிக்கு போய் நான் மனுஷனை படைக்க போறேன், நாலாபுரத்திலிருந்து மண்ணை எடுத்துட்டு வாங்கன்னு அல்லாஹ் அனுப்பினான்.
ஃபலமா ஹவாலிய ஹுத, அந்த அரசுக்கு சொந்தமான மலக்கு பூமிக்கு வந்தாரு, குனிறாரு மண் எடுக்க.
ஃபலமா ஹவாலிய ஹுத, அந்த அரசுக்கு சொந்தமான மலக்கு பூமிக்கு வந்தாரு, குனிறாரு மண் எடுக்க.
காலத்தில் அருள் பூமி பேசிச்சு, பூமி பேசிச்சு.
காலத்தில் அருள் பூமி பேசிச்சு, பூமி பேசிச்சு.
அஸ்ஸலுக்க பில்லதி அர்சலக், ஏ மலக்கே, எந்த ரப்பு இந்த உலகத்துக்கு அனுப்பினானோ அந்த ரப்புடைய பெயரை சொல்லி கேட்கிறேன், தயவு செய்து கேட்கிறேன், மண்ணை எடுத்துட்டு போவாத.
அஸ்ஸலுக்க பில்லதி அர்சல, ஏ மலக்கே, எந்த ரப்பு இந்த உலகத்துக்கு அனுப்பினானோ அந்த ரப்புடைய பெயரை சொல்லி கேட்கிறேன், தயவு செய்து கேட்கிறேன், மண்ணை எடுத்துட்டு போவாத.
பூமி பேசுது பாருங்க,
பூமி பேசுது பாருங்க,
அல்லாஹ் மனுஷனை படைக்க போறான், ரெண்டு கூட்டமா பிரிக்க போறான்.
அல்லாஹ் மனுஷனை படைக்க போறான், ரெண்டு கூட்டமா பிரிக்க போறான்.
ஒரு கூட்டம் சொர்க்கவாதி, இன்னொரு கூட்டம் நரகவாதி.
ஒரு கூட்டம் சொர்க்கவாதி, இன்னொரு கூட்டம் நரகவாதி.
அந்த நரகத்தை மட்டும் என்னால தாங்க முடியாதுன்னு பூமி பேசிச்சு.
அந்த நரகத்தை மட்டும் என்னால தாங்க முடியாதுன்னு பூமி பேசிச்சு.
பூமிக்கு இருந்தது நரகத்துடைய பயம்.
பூமிக்கு இருந்தது நரகத்துடைய சுபஹானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ். ஒன்று சொர்க்கத்துக்கும் ஒன்று நரகத்துக்கும் படைக்கப்பட்டிருக்கிற நமக்கு நரகத்தை பத்தி கேட்டு கேட்டு கேட்டே நரகத்துடைய பயம் இல்லாம போச்சு.
ஒன்று சொர்க்கத்துக்கும் ஒன்று நரகத்துக்கும் படைக்கப்பட்டிருக்கிற நமக்கு நரகத்தை பத்தி கேட்டு கேட்டு கேட்டே நரகத்துடைய பயம் இல்லாம போச்சு.
பூமி எப்படி சொல்லிச்சு பாருங்க, கொண்டு போவாதீங்க, மண்ணை எடுத்துட்டு போவாதீங்க, நானும் மாட்டிக்கொள்வேன் நரகத்துலன்னு.
பூமி சொல்லிச்சு பாருங்க, கொண்டு போவாதீங்க, எடுத்துட்டு போவாதீங்க, நானும் மாட்டிக்கொள்வேன் நரகத்துலன்னு.
திரும்பி போயிட்டாங்க வெறுங்கையோட.
திரும்பி போயிட்டாங்க வெறுங்கையோட.
ரப்பிடத்துல மலக்க பார்த்து கேட்டான் அல்லாஹ், நான் உன்னை அனுப்புனது மண்ணை கொண்டு வரத்தான், நீ ஏன் வெறுங்கையோட வந்த?
ரப்பிடத்துல மலக்க பார்த்து கேட்டான், அல்லாஹ் நான் உன்னை அனுப்புனது மண்ணை கொண்டு வரத்தான், நீ ஏன் வெறுங்கையோட வந்த,
ஏன் மண்ணை கொண்டு வரல?
ஏன் மண்ணை கொண்டு வரல, கொண்டு வராத காரணத்தை சொல்லுன்னு அல்லாஹ் கேட்டான்.
கொண்டு வராத காரணத்தை சொல்லுன்னு அல்லாஹ் கேட்டான். அந்த மலக்கு சொல்லுச்சு, யா அல்லாஹ், அந்த பூமி உன் பெயரை சொல்லி கேட்டுச்சு, நான் எப்படி எடுப்பேன், அதனால திரும்பி வந்துட்டேன்.
அந்த மலக்கு சொல்லுச்சு, யா அல்லாஹ், இந்த பூமி உன் பெயரை சொல்லி கேட்டுச்சு, நான் எப்படி எடுப்பேன், அதனால திரும்பி வந்துட்டேன்.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒவ்வொரு மலக்கையும் அனுப்பி அனுப்பி அல்லாஹ் பார்த்தான், ஒவ்வொரு மலக்கும் வெறுங்கையோடு தான் வந்தது.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒவ்வொரு மலக்கையும் அனுப்பி அனுப்பி அல்லாஹ் பார்த்தான், ஒவ்வொரு மலக்கும் வெறுங்கையோடு தான் வந்தது.
கடைசியாக மலக்குல் மௌத்தை பொறுக்கி அல்லாஹ் அந்த பூமிக்கு அனுப்புனான்.
கடைசியாக மலக்குல் மௌத்தை பொறுக்கி அல்லாஹ் இந்த பூமிக்கு அனுப்புனான்.
குனிறாங்க.
குனிறாங்க.
ஃபலமா ஹவாலிய ஹித, திரும்பவும் பூமி சொன்னது, மண்ணை எடுக்காதீங்க என்று கத்தியது.
பலமா ஹவாலிய ஹித, திரும்பவும் பூமி சொன்னது, மண்ணை எடுக்காதீங்க என்று
மலக்குல் மௌத்து சொன்னாங்க, பூமியே, என்னுடைய ரப்பு கட்டளையிட்டிருக்கான்.
மலக்குல் மௌத்து சொன்னாங்க, பூமியே என்னுடைய ரப்பு கட்டளையிட்டிருக்கான்.
சுபஹானல்லாஹ், உன்னுடைய பேச்சை கேட்கவா ரப்புடைய கட்டளைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதா என்று கேட்டாங்க.
சுபஹானல்லாஹ், உன்னுடைய பேச்சை கேட்கவா ரப்புடைய கட்டளைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதா என்று கேட்டாங்க.
உன்னுடைய வேண்டுதலை விட என்னுடைய ரப்புடைய கட்டளைக்கு கட்டுப்படுவதுதான் நான் தகுதியானவன் என்று சொல்லி பூமியுடைய பேச்சுக்கு கட்டுப்படாமல் நாலாபுரத்திலிருந்து மண்ணை எடுத்துக்கொண்டு போய் ஹஜ்ரத் இஸ்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்புடைய இடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள்.
உன்னுடைய வேண்டுதலை விட ரப்புடைய கட்டளைக்கு கட்டுப்படுவதுதான் நான் தகுதியானவன் என்று சொல்லி பூமியுடைய பேச்சுக்கு கட்டுப்படாமல் நாலாபுரத்திலிருந்து மண்ணை எடுத்துக்கொண்டு போய் இஸ்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்புடைய இடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள்.
இந்த சரித்திரத்தை வச்சுதான் மலக்குல் மவுத் என்ற பட்டம் கொடுத்தான் அல்லாஹ்.
இந்த சரித்திரத்தை வச்சுதான் மலக்குல் மவுத் பட்டம் கொடுத்தான் அல்லாஹ்.
அல்லாஹ் சொன்னான், இந்த பொறுப்புக்கு நீங்க தான் சரி, இந்த பொறுப்பை கொடுப்பதற்கு தகுதியானவர் நீங்க தான் என்று அல்லாஹ் கொடுத்து விட்டான்.
அல்லாஹ் சொன்னான், பொறுப்புக்கு நீங்க தான் சரி, இந்த பொறுப்பை கொடுப்பதற்கு தகுதியானவர் நீங்க தான் என்று அல்லாஹ் கொடுத்து விட்டான்.
சுபஹானல்லாஹ்.